நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிட்டது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரே பிரசவத்தில் 10 குழந்தைகளை பெற்று எடுத்து உலக சாதனை படைத்த இளம்பெண். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மை சம்பவம் தான். எப்பயுமே ஒரு பெண்ணுக்கு அதிக சந்தோஷத்தை தரும் ஒரு விஷயம் என்னன்னா தாய்மை அடையிறது தான். அது மட்டும் ஒரு பெண்ணுக்கு கிடைச்சிச்சின்னா இந்த உலகத்திலேயே அவளை விட ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது இல்லையா? ஒரு பொண்ணு திருமணம் முடித்து புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட எதிர்பார்க்கறது காசு, பணம், பொண்ணு, பொருள் கிடையாது. தன்னோட சந்ததிகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு பெண் கடவுளாகவே பார்க்குறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட சம்பவம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ முதல்ல நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா தென்னாப்பிரிக்காவில் 37 வயது கோசியாமா தமரா சித்தோல் என்ற இளம்பெண்ணுக்கு நடந்த உண்மை சம்பவம் தான். ஏற்கனவே திருமணம் செஞ்ச இந்த தம்பதிக்கு திருமணம் ஆன ஒரே வருஷத்தில் ரெட்டை குழந்தைகள் பிறந்தது. இதை கேள்விப்பட்ட கணவனும் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தார். இந்த குழந்தைகளை வளர்த்து வரத்துக்குள்ள மறுபடியும் 2 வருஷம் கழித்து மீண்டும் கர்ப்பம் தரிச்சிருக்காங்க. உடனே அங்கே இருந்த பிரிட்டோரியா மருத்துவமனைக்கு போய் ஸ்கேன் செஞ்சு பார்த்துருக்காங்க. அங்கே இவங்க கருத்தரிச்ச விஷயத்த சொன்னாங்க அந்த டாக்டர். அது மட்டும் இல்லை, ஒரு அதிர்ச்சியான செய்தியும் சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த தம்பதிகளையும் சரி மருத்துவமனையும் ஒரு நிமிஷம் ஆடியே போயிடுச்சு. என்னன்னா, இந்த பொண்ணுக்கு 10 கருத்தரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ஒருவித பயம் மாதிரி அச்சம் ஏற்பட்டுருச்சு. என்னன்னா, 10 கருத்தரிச்ச சந்தோஷத்தில் இருந்தாலும் அந்த குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தோட பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு கவலையும் உண்டாகிடுச்சு. இதனாலேயே இவங்களை நாம் நல்ல முறையில் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அவங்கள ஒரு தீவிர கண்காணிப்பில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை தரித்த நாள் முதல் டெலிவரி நாள் வர பார்த்து சொல்லிட்டாங்களாம் அந்த டாக்டர்ஸ். இதனாலேயே ஒவ்வொரு அசைவையும் கணவன் சரி டாக்டரும் சரி கவனிச்சுக்கிட்டே வந்தாங்க. அதே மாதிரி கணவன் பயந்த மாதிரி குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தோட குறைபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அந்த கணவனுக்கு இருந்ததாம். அதே மாதிரி குறைபாடு இல்லைன்னு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் வந்துச்சான். அந்த மாதிரி 7ஆம் தேதி அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி வந்தது. உடனே பக்கத்தில் இருந்த பிரிட்டோரியா மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க அந்த பொண்ணை. அவசர சிகிச்சை பிரிவில் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே சேர்த்தாங்க. பல மணி நேரமும் அவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்தது. அந்த கணவனும் மருத்துவமனையில் இருந்த கோயிலுக்கு ஆப்ரேஷன் அறைக்கும் நடந்தவண்ணமாயே இருந்தார். உடனே அவங்களுக்கு குழந்தை பிறந்த செய்தியும் அந்த கணவனுக்கிட்ட சொன்னாங்க டாக்டர்ஸ்.
இதை கேள்விப்பட்ட கணவன் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தார். 10 குழந்தைகளும் பிறந்து கத்தும் சத்தத்தை கேட்டார் அந்த கணவன். அந்த இளம்பெண்ணுக்கு கணவன் 10 குழந்தைகளில் 7 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் அப்படின்னு சொன்னாங்க அந்த டாக்டர்ஸ். இதை கேள்விப்பட்ட பத்திரிக்காரர்களும் அந்த கணவனும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது மட்டும் இல்லை, அந்த பத்திரிக்காரர்கள் போட்டோ எடுத்து வெளியிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அந்த 10 குழந்தைகளும் நலமாக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரம் அறிக்கை தாக்கலும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு உலக சாதனையாகவும் சொன்னாங்க. அதே போல் இதற்கு முன்னாடி மாலி நாட்டை சேர்ந்த ஹலிமா சிசி என்ற 25 வயது இளம்பெண் கடந்த மே மாதம் ஒரே பிரசவத்தில் 7 குழந்தைகளை பெற்றெடுத்தாங்களாம். இது உலக சாதனையாகவே பேசப்பட்டு வந்தது. தற்போது தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த இளம்பெண் 10 குழந்தைகளை பெற்றெடுத்து ஹலிமா சாதனையை முறியடிச்சிருக்காங்கன்னு சொல்லி பேசப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாதனையை யாரும் முறியடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த பெண்ணை பற்றி பேசிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் தான் இதுதான் இப்போது உலக சாதனையாக கருதப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.